பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். சரி, ஒரு புது மாதத்துக்குள்ளாய் வந்திருக்கிறீங்க. தேவனாகிய கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு இதுவரைக்கும் உங்களை நடத்தினதல்லவா? இனிமேலும் அவர் உங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. சரி, இந்த நாளுக்குரிய வேத பகுதிக்கு நேராய் நாம் கடந்து போகலாம். அது யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக அப்படின்னு இன்றைக்கு சொல்லுகிறார். யாருடைய சமாதானம்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம். ஹல்லேலூயா. அவருடைய சமாதானத்தையே இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறாராம். உங்க குடும்ப சூழ்நிலையில கொடுக்க போகிறாராம். எந்த பகுதியில உங்களுக்கு சமாதானம் வேணும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல, அந்த பகுதியில ஏசப்பாவுடைய சமாதானம் நிறைவா இருக்க போகுது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு சமாதானம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்போல்லாம் நான் சமாதானம் தேவைப்படும்? இப்போ ஒரு இரண்டு நாடுகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னா ஒரு Peace ட்ரீட்டி, அதாவது ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை ஏற்படுத்தி அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துவாங்க. ஒருவேளை ஒரு குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, அப்போ என்ன பண்ணுவாங்க? இரண்டு குடும்பத்தார் நடுவுல ஒருவர் வந்து மீடியேட்டரா நின்று அந்த குடும்பத்தின் எல்லா காரியங்களையும் கேட்டு அதுக்குரிய சமாதானத்தின் உடன்படிக்கை ஏற்படுத்தி இனி இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லது யாராவது தூர தேசத்துலேருந்து ஒரு செய்தியை உங்களுக்கு கொண்டு வர நினைத்தாங்கன்னா அவங்ககிட்ட முதல்ல கேட்குறது, இது சமாதானத்துக்கு ஏதுவான ஒரு செய்தியா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி பல தரப்பட்ட முறையில சமாதானம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு பங்கா இருக்கிறது. ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா கூட அந்த ச வீட்டுக்கு சமாதானத்தை கூறுங்கள் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறாரு. ஹல்லேலூயா. ஒரு குடும்பம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த குடும்பத்துல அன்பு, ஐக்கியம், பொறுமை, இச்சையடக்கம், சமாதானம், சந்தோஷம் இதெல்லாம் நிறைவா இருக்கக்குள்ளோ அந்த குடும்பம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிழ்ந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு குடும்பத்துல அந்த சமாதானம் நிறைவாய் காணப்படக்குள்ளோ அந்த சமாதானம் அந்த குடும்பத்துல என்ன பண்ணுமா?
அன்பு, ஐக்கியம், சந்தோஷம், எல்லா சகல விதமான ஆசீர்வாதம் அந்த வீட்டுக்குள்ள தங்கி இருக்கும். ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, ஒருவனுக்கு நீங்க சமாதானமா இருந்தா அது பிடிக்காது. சமாதானத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஒருவன் தீவிரமாய் போராடி கொண்டிருக்கிறான். யார் தெரியுங்களா? அவன்தான் பிசாசு. இன்றைக்கு குடும்பத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ போராட்டங்கள், மன கஷ்டங்கள், ஒருவருக்கு ஒருவர் அன்பற்ற தன்மைகள், சுவாப அன்பு இல்லாத ஒரு தன்மை, பொறுமை இல்லை, இச்சையடக்கம் இல்லை, நிதானம் இல்லை, தாழ்மை இல்லை, இப்படி குடும்பத்தை ஒரு சீர்குலைவு பண்ணியிருக்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு பிசாசு. இது நிமித்தமா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அநேகமான குடும்பங்கள். ஆனா அநேக நேரத்துல குடும்பத்துக்குள்ள இந்த புரிதல் இல்லாம, இந்த விழிப்புணர்வு இல்லாதபடிக்கு நம்ம என்ன பண்றோம்னா, நமக்குள்ளவே பகையை வளர்த்து கொள்ளுகிறோம், நமக்குள்ளவே ஒரு கசப்பை வளர்த்து கொள்ளுகிறோம். ஆனா இதை உண்டாக்குறவன் வந்துட்டு பிசாசானவன், அந்த மனிதர்கள் அல்ல. மனிதருக்குள்ள காணப்படுகிற ஒரு சின்ன சின்ன மாம்சத்தின் போராட்டத்தை அந்த பிசாசானவன் பயன்படுத்தி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுகிறான். குடும்பங்களுக்குள்ள சமாதான குலைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு எவ்வளவு குடும்பங்கள் சமாதானம் இல்லாதபடிக்கு பிரிந்து போயிருக்குது தெரியுங்களா? இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில கூட ஏதாவது சமாதான குலைச்சல் ஏற்படுத்தி இருக்குதா? உங்களோட வாழ்க்கையின் அமைப்பை சீர்குலைவு பண்ணியிருக்கிறானா? பாருங்க, ஆதியில கூட தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியும் அழகா சிருஷ்டித்தாரு. ஆனா அதை கெடுத்து போட்டவன் வந்துட்டு பிசாசு. இரண்டாம் வசனம், ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறது, அந்த பூமி வெறுமையும் ஒழுங்கீனமா ஆனது. யார் இதை பண்ணது? இதை பண்ணினவன் பிசாசு. இன்றைக்கு குடும்பத்தை சீர்குலைவு பண்ணி குடும்பத்தை கெடுத்து குடும்பத்தின் சமாதானத்தை கெடுக்கிற ஒரு மனிதன் இருப்பான் ஆகில் அது வந்துட்டு பிசாசானவன். ஆனா நீங்க இந்த காரியம் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க குடும்பத்துல இந்த மாதிரி சமாதான குலைவு ஏற்பட்டிருக்குதா? இதுக்கெல்லாம் காரணம் பிசாசானவன் ஒருவன் மாற்றமே. அவன் வந்துட்டு கொல்லவும் அழிக்க தான் வருகிறான். ஆனா ஏசப்பா ஒண்டிதான் ஜீவன் கொடுக்க வந்திருக்கிறார், அது பரிபூர்ணப்பட வந்திருக்கிறார். இன்றைக்கு அந்த தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அப்போ ஏசப்பாவுடைய சமாதானத்தை நீங்க பெற்றுக்கினீங்கன்னா அந்த மன உளைச்சல் மாறும், அந்த டிஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை மாறும், நீங்க சுகமா தங்கி இருக்க முடியும். ஏசப்பாவுடைய பேரு சமாதானத்தின் பிரபு. அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? சீக்கிரமாய் சாத்தான அவருடைய காலின் கீழே நசுக்கி போடுவார். ஹல்லேலூயா. ஏற்கனவே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே பிசாசின் தலையை நசுக்கின ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய வல்லமைகள் எல்லாவற்றையும் உறிந்து விடுவார். சீக்கிரத்துல உங்க வாழ்க்கையில இவ்வளோ சீர்குலைவு பண்ணியிருக்கிற அந்த பிசாசானவனை ஏசப்பா சீக்கிரம் அவரோட காலின் கீழே போட்டு நசுக்க போகிறார். சீக்கிரம் உங்களுக்கு ஒரு சமாதானமான ஒரு முடிவு வரும். ஹல்லேலூயா. உங்க குடும்பம் சமாதானமா சுகமா தங்கி இருக்க போகிறது. முன் போல எல்லாமே சந்தோஷமா இருக்க போறீங்க. தேவனால கட்டப்பட்ட ஒரு குடும்பமாய் நீங்க இருக்க போறீங்க. ஆகையால் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க பிரியமானவர்களே. இந்த சூழ்நிலை இன்றைக்கு வேண்டாம், பயமுறுத்துறது போல இருக்கலாம், கலங்குறது போல இருக்கலாம். ஆனா ஏசப்பா வந்துட்டு சீக்கிரத்துல எல்லாவற்றையும் மாற்ற போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க வேலையின் காரியத்துல, உங்களுடைய ஹெல்த் காரியத்துல, எந்த விதத்துல சத்ரு உங்களுக்கு சீர்குலைவை பண்ணிருக்கிறானோ அந்த சாத்தான ஏசப்பாவோட காலின் கீழே நசுக்கி போட போகிறார். ஹல்லேலூயா. ஆகையால் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த வாழ்க்கை இப்படியே இருக்குமா, இந்த வாழ்க்கை இப்படியே தொடருமான்னு சொல்லி நீங்க கலங்கி இருக்கிறீங்களா? இல்ல பிரியமானவர்களே, கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு. ஏசப்பாவோட சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சமாதானத்துல நீங்க சுகமா தங்கியிருக்க முடியும். பயமுறுத்துதல் இல்லாம உங்களுடைய தேசத்துல நீங்க சுகமா குடியிருக்க முடியும் பிரியமானவர்களே. அவருடைய சமாதானம் உங்களை நிறைத்து ஆளுகை செய்யட்டும். உங்க இருதயத்தையும் சிந்தனையும் கிறிஸ்து இயேசுக்குள் அவருடைய சமாதானம் உங்களை காத்து நடத்துவதாக. அல்லேலூயா. ஆகையால் நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாறும், உங்களுடைய வேலையின் காரியம் மாறும். எந்த இடத்துல சமாதானம் வேணும் என்று சொல்லி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். எந்த காரியம் நீண்ட நாட்களாய் போராட்டமா இருக்குதோ, ஒரு அன்செட்டில்டு லைஃபா இருக்குதா, கர்த்தர் மாற்ற போகிறார். அவருடைய சமாதானத்தை கொடுத்து உங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிங்க. தேவனுடைய சமாதானம் உங்களை முழுமையாய் ஆளுகை செய்யும். எல்லா சூழலையும் ஏசப்பா மாற்ற போகிறார். அவருடைய சமாதானத்தை கொடுத்து உங்களை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாள்ல கூட ராஜாவே நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உம்முடைய சமாதானத்தினால உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை ஆளுகை செய்வீராக அப்பா. அவர்கள் எந்த எந்த இடத்துல சமாதானம் குலைவு ஏற்பட்டிருக்குதோ கர்த்தர் அதை சீரமைத்து கொடுப்பீராக, சீரமைத்து கொடுப்பீராக. எல்லாமே சரி செய்து கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் பயமுறுத்துதல் இல்லாதபடிக்கு சுகமா தங்கியிருக்க பண்ணுங்க. உம்முடைய சமாதானத்தினா நிறைவுனால அவர்கள் சுகமா தங்கியிருக்கும்படி செய்யுங்க அப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். Praise the Lord. God bless you.